கற்பனை செய்ய முடிகிறதா? ஆனால் நீங்கள் விழித்தெழுந்தவுடன் நீங்கள் வேறொருவரின் உடலில் இருக்கிறீர்கள். உங்கள் ஆன்மா, உங்கள் உணர்வு பழைய ஆடைகளைப் போல இந்த உடலை களைந்து வேறொரு உடலை அணிந்து அந்த நபரின் வாழ்க்கையை வாழத் தொடங்குவது சாத்தியமா? இந்த கேள்வி உங்கள் முதுகுத்தண்டில் நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் நமது பண்டைய வரலாறு முழு இந்திய துணைக்கண்டத்தையும் உலுக்கிய ஒரு சம்பவத்தை பதிவு செய்கிறது. காமசாஸ்திரத்தை பற்றி எதுவும் தெரியாத ஒரு பெரிய முனிவர் திடீரென்று ஒரு இறந்த ராஜாவின் உடலில் நுழைந்து ஒரு ராஜா மற்றும் ஒரு கணவரின் வாழ்க்கையை வாரக்கணக்கில் வாழ்கிறார். இது ஒரு திகில் கதையோ மூட நம்பிக்கையோ அல்ல. ஆனால் பதஞ்சலியின் யோகா சூத்திரங்கள் முதல் மகாபாரதம் வரை அனைத்திலும் காணப்படும் தடை செய்யப்பட்ட ஆழ்நிலை அறிவியல். இன்று அறிவியல் முடிந்து உலகம் தடை செய்யப்பட்ட அறிவியல் என்று அழைக்கும் ஒரு மர்மமான பரிமாணம் தொடங்கும் அந்த லட்சுமண ரேகையை நாம் கடக்கப் போகிறோம். உங்கள் ஆன்மா உண்மையிலேயே ஒரு உடலில் சிக்கியுள்ளதா, அல்லது அது வெறும் ஒரு அதிர்வெண்ணா என்பதை கண்டுபிடிக்க நீங்கள் தயாரா? உங்கள் மூச்சை பிடித்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் இன்றைய வீடியோ உங்கள் இருப்பின் அடித்தளத்தையே அசைக்கும். நண்பர்களே, முதலில் நாம் மனித உடலிலிருந்து மனித உடலிற்குள் ஊடுருவுதல் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக மக்கள் அதை ஆன்மா பரிமாற்றமாக புரிந்து கொள்கிறார்கள். இருப்பினும் யோகா, அறிவியல் மற்றும் வேதாந்த தத்துவம் இதை மிகவும் மேம்பட்ட நுட்பமாக கருதுகின்றன. யோகா வசிஷ்டம் மற்றும் லகு யோக வசிஷ்டம் போன்ற நூல்கள் நமது உடல் களிமண்ணாலான கூண்டு அல்ல, மாறாக ஒரு ரிசீவர் என்று தெளிவாக கூறுகின்றன. உங்கள் மொபைல் போனைப் போலவே உங்களுடைய உணர்வும் அதை இயக்கும் சிம் கார்டு அல்லது சிக்னல் ஆகும். உங்கள் சிம் கார்டை அகற்றி மற்றொரு தொலைபேசியில் செருக கற்றுக்கொண்டால் அந்த உடல் உங்களுக்கு கீழ்ப்படியத் தொடங்கும் என்று டிரான்ஸ்மிஷன் கோட்பாடு கூறுகிறது. நவீன உளவியலில் இது விலகல் அல்லது உடலுக்கு வெளியே உள்ள அனுபவமாக கருதப்படுகிறது. சில நோயாளிகள் அறுவை சிகிச்சை மேசையில் மருத்துவ ரீதியாக இறந்துவிட்டதாக அறிவிக்கப்படும் போது அவர்கள் திரும்பி வந்து காற்றில் மிதந்து தங்கள் சொந்த உடல்களை பார்த்ததாக தெரிவிக்கின்றனர். உடலிலிருந்து பிரிக்கப்பட்டாலும் கூட உணர்வு இருக்க முடியும் என்பதை இது நிரூபிக்கிறது. ஆனால் முனிவர்கள் வெறுமனே கவனிக்கவில்லை. அந்த உணர்வை வேறொரு உடலுக்கு மாற்றுவதற்கான கடவுச்சொல்லை அவர்கள் உடைத்தனர். இந்த அறிவியலின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் உண்மையான சான்று ஆதி சங்கராச்சாரியாரின் வாழ்க்கையிலிருந்து வருகிறது. மந்தன மிஸ்ராவின் மனைவி உபய பாரதியுடன் சங்கராச்சாரியார் விவாதம் செய்தபோது காமசாஸ்திரம், இல்லற வாழ்க்கை மற்றும் காதல் குறித்து கேள்விகள் கேட்டதாக வரலாறு கூறுகிறது.
சங்கராச்சாரியார் ஒரு பிரம்மச்சாரி. இந்த விஷயங்களில் அவருக்கு எந்த அனுபவமும் இல்லை. தோல்வியை தவிர்க்க அவர் ஒரு மாத அவகாசம் கேட்டார். காட்டில் அவர் மன்னர் அமருவின் இறந்த உடலைக் கண்டார். சங்கராச்சாரியார் தனது சீடர்களிடம் தனது உடலை பாதுகாக்கச் சொன்னார். மேலும் அவரது தலையில் உள்ள பிரம்மராந்திரத்திலிருந்து அவரது நுட்பமான உடலை அகற்றி மன்னரின் இறந்த உடலில் நுழைந்தார். ராஜாவின் உடல் மீண்டும் உயிர் பெற்றது. ராஜ்யம் முழுவதும் மகிழ்ச்சி அலை பரவியது. ஆனால் ராஜாவுக்குள் இருக்கும் ஆன்மா ஒரு சந்நியாசியின் ஆன்மா என்பதை யாரும் அறிந்திருக்கவில்லை. இந்த சம்பவம் உடல் என்பது மாற்றப்படக்கூடிய ஒரு உயிரியல் இயந்திரம் என்பதை நிரூபிக்கிறது. ஆனால் ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது. ஆன்மா வெளியேறினால் பழைய உடல் ஏன் சிதைவதில்லை? அது எப்படி திரும்புகிறது? இதற்கு பின்னால் நாசா விஞ்ஞானிகளை கூட வியப்பில் ஆழ்த்தும் ஒரு வெள்ளி வடத்தின் அறிவியல் உள்ளது. இன்று உளவியல் மற்றும் குவாண்டம் இயற்பியல் பேசும் இடமில்லாததுதான் மறுபிறவிக்கு அடிப்படையாகும். ஒரு துகள் ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் இருக்க முடியும் என்று குவாண்டம் இயற்பியல் கூறுகிறது. நமது உபநிஷதங்கள், குறிப்பாக கடோபனிஷதம், ஆன்மா உள்ளேயும் இல்லை வெளியேயும் இல்லை என்று கூறுகிறது. அது எங்கும் நிறைந்துள்ளது. நமது ஈகோவும் பற்றுதலும் நம்மை இந்த சதை கட்டியுடன் இணைத்து வைத்திருப்பதால் நாம் உடலுக்குள் உணர்கிறோம். இடம்பெயர ஒரு யோகி முதலில் பிணைப்புகளை தளர்த்த வேண்டும். பதஞ்சலியின் யோக சூத்திரங்களின் விபூதி பாத அத்தியாயம் 3 சூத்திரம் 38 மகரிஷி பதஞ்சலி கூறுகிறார். பந்த கரணா சைதில்யத் பிரச்சார் சம்வேதன சித்தஸ்ய பர் ஷரிவவேஷா. இதன் பொருள், ஒரு யோகி கர்மாவின் பிணைப்புகளை தளர்த்தி மனதின் நரம்புகளின் பாதையை புரிந்து கொள்ளும்போது அவர் தனது நனவை வேறொரு உடலுக்கு மாற்ற முடியும். இது எளிமையானதாக தோன்றலாம், ஆனால் வெறும் கைகளால் ஒரு அணுகுண்டை செயலிழக்கச் செய்வது போல ஆபத்தானது. ஒரு சிறிய தவறு, நீங்கள் இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, அலைந்து திரியும் பேயாக. ஆனால் கேள்வி என்னவென்றால், இந்த செயல்முறை எவ்வாறு சரியாக நிகழ்கிறது? நமது உடலில் 72,000 நரம்புகள் உள்ளன. அவற்றில் ஒன்று நாடி என்று அழைக்கப்படுகிறது. இது நேரடியாக நனவை வெளிப்புறமாக கொண்டு செல்கிறது. தந்திர சாஸ்திரத்தில் இது மகாவிஜ்ஞானா என்று அழைக்கப்படுகிறது. ஒரு யோகி மற்றொரு உடலில் நுழையும் போது அவர்கள் தங்கள் உயிர் சக்தியை கால் விரல்களிலிருந்து மேல் நோக்கி இழுத்து தலையின் உச்சியில் உள்ள சுஷும்னா நாடி கிரீட சக்கரம் வழியாக வெளியேற வேண்டும். ஆனால் இதில் மிகப்பெரிய மர்மமும் சஸ்பென்ஸும் உள்ளது. ஆன்மா வெளியேறும்போது உடல் முற்றிலும் காலியாக இல்லை. தியோசபியில் வெள்ளி தண்டு என்று அழைக்கப்படும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத ஆற்றல் தண்டு ஆன்மாவை உடலுடன் இணைக்கிறது.
இந்த தண்டு காலவரையின்றி நீட்டலாம். ஆனால் இந்த தண்டு இடமாற்றத்தின் போது உடைந்தால் பழைய உடல் இறந்துவிடும் என்பது உறுதி. நீங்கள் மற்றொரு உடலில் நுழையும் போது அந்த உடலின் பழைய நினைவுகளுடன் நீங்கள் இருப்பீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அது உங்களை தாக்கக்கூடும். இது கற்பனை செய்ய முடியாத ஒரு மனப்போர். அடுத்த பகுதியில நவீன உளவாளிகளும் புலனாய்வு அமைப்புகளும் இந்த அறிவை எவ்வாறு பயன்படுத்த முயற்சிக்கின்றன என்பதையும், விக்ரம் மற்றும் பீட்டலின் கதைகளில் மறைந்திருக்கும் மறுபிறவியின் உண்மையான ரகசியம் என்ன என்பதையும் நான் உங்களுக்குச் சொல்வேன். நண்பர்களே, உங்கள் குழந்தை பருவத்தில் விக்ரம் மற்றும் பீட்டலின் கதைகளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். இந்த கதையில் மன்னர் விக்ரம் ஒரு இறந்த உடலை தோளில் சுமந்து செல்கிறார். சடலம் பேசத் தொடங்குகிறது. இதை வெறும் பொழுதுபோக்கு என்று நாங்கள் கருதுகிறோம். ஆனால் தந்திர அறிவியலின் பார்வையில் இது பீட்டல் சித்தி குறியீடு. இந்த கதை மறுபிறவியின் மிகப்பெரிய உளவியல் உண்மையை வெளிப்படுத்துகிறது. ஒரு உணர்வு ஒரு இறந்த உடலில் நுழையும் போது அந்த உடலுக்கு ஏற்கனவே அதன் சொந்த ஆழ்மனம் மற்றும் நினைவுகள் உள்ளன. பீட்டல் ராஜாவை மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்பது உண்மையில் அந்த உடலின் பழைய சம்ஸ்காரங்களுக்கும் புதிய ஆன்மாவிற்கும் இடையிலான போராட்டமாகும். நவீன மருத்துவ அறிவியலில் செல்லுலார் நினைவகம் என்று ஒரு கோட்பாடு உள்ளது. இதய மாற்று அறுவை சிகிச்சைக்குப் பிறகு ஒரு நபர் தானம் செய்பவரின் பழக்க வழக்கங்களையும் விருப்பங்களையும் பெறுகிறார் என்பது பலமுறை கவனிக்கப்பட்டுள்ளது. மனமாற்றத்தால் பழக்கங்கள் மாற முடியுமா என்று கற்பனை செய்து பாருங்கள். முழு உடலும் மாற்றப்பட்ட பிறகு அந்த புதிய ஆன்மாவின் நிலை என்னவாக இருக்கும்? வேறொரு உடலுக்குள் நுழையும் ஒரு யோகிக்கு மிகப்பெரிய சவால் அந்த புதிய உடலின் பசி, தாகம் மற்றும் ஆசைகளில் தொலைந்து போவதை தவிர்ப்பது. இது வேறொருவரின் கணினியில் உள் நுழைந்து அவர்களின் பழைய கோப்புகள் மற்றும் வைரஸ்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது போன்றது. இப்போது நாம் யோக சூத்திரங்கள் மற்றும் சாங்கிய தத்துவத்தில் விளக்கப்பட்டுள்ள தொழில்நுட்ப ரகசியத்திற்கு வருகிறோம். நம் உடலில் 5 வகையான பிராணன்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று உதான வாயு. இந்த வாயு நமது தொண்டை பகுதியில் அமைந்துள்ளது மற்றும் அதன் செயல்பாடு ஆன்மாவை உடலிலிருந்து பிரித்து அதை உயர்த்துவதாகும். இந்த வாயு மரணத்தின் போது செயலில் இறங்குகிறது. ஆனால் காய பிரவேசத்தை பயிற்சி செய்யும் ஒரு யோகி பல வருட தவம் மூலம் இந்த உதான வாயுவின் மீது கட்டுப்பாட்டை பெறுகிறார். அவர்கள் விருப்பப்படி இந்த சுவிட்சை இயக்கலாம். ஆனால் அது அவ்வளவு எளிதானது அல்ல. அமெரிக்க உளவுத்துறை நிறுவனமான CIA 1920களில் ப்ராஜெக்ட் ஸ்டார்கேட்டை நடத்தியது. தொலைதூரப் பார்வையை ஆராய்ச்சி செய்தது, அதாவது ஒருவரின் உணர்வுடன் தூரத்திலிருந்து ஒரு இடத்தை பார்ப்பது. அவர்கள் மில்லியன் கணக்கான டாலர்களை செலவழித்து உணர்வு உடலை தாண்டி பயணிக்க முடியும் என்று நம்பினர்.
ஆனால் நமது முனிவர்கள் அடைந்தது ஆயிரக்கணக்கான மடங்கு தொலைதூர பார்வைக்கு அப்பாற்பட்டது. அவர்கள் வெறுமனே கவனிப்பதில்லை. அவர்கள் அங்கு உடல் ரீதியாக இருக்கும் உடலை இயக்கினர். நவீன அறிவியல் இன்னும் நனவை மனதின் விளைபொருளாக கருதுகிறது. அதே சமயம் நமது ஆன்மீகம் மனம் நனவின் விளைபொருள் என்று கூறுகிறது. இது விஞ்ஞானிகள் இந்த அறிவை அடைவதை தடுக்கும் ஒரு அடிப்படை வேறுபாடு. ஆனால் நண்பர்களே, இங்கே ஒரு மிக நுட்பமான மற்றும் பயமுறுத்தும் கோடு உள்ளது. அதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். பேய் பிடித்தலுக்கும் பேய்கள் மற்றும் ஆவிகளின் தலையீட்டிற்கும் இடையே ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது. நிறைவேறாத ஆசைகள் காரணமாக ஒரு பலவீனமான ஆவி உயிருள்ள ஒருவரின் உடலை வலுக்கட்டாயமாக ஆக்கிரமித்தால் அது பேய் பிடித்தல் என்று அழைக்கப்படுகிறது. இது திருட்டு மற்றும் கொள்ளை போன்ற ஒரு குற்றமாகும். இதற்காக கருட புராணம் பயங்கரமான தண்டனைகளை பரிந்துரைக்கிறது. ஆனால் ஒரு யோகி ஒரு பேய் பிடித்தலின் குறுக்கீட்டை முழுமையான விழிப்புணர்வு மற்றும் கட்டுப்பாட்டுடன் பெரும்பாலும் உயர்ந்த நோக்கத்திற்காகச் செய்கிறார். இருப்பினும் இங்கே ஆபத்து குறைவாக இல்லை. நாத் பிரிவின் பெரிய குருவான மத்ஸ்யேந்திரநாத் தனது ராஜ்யத்தை காப்பாற்ற ஒரு ராஜாவின் உடலில் நுழைந்ததைப் பற்றிய ஒரு கதை உள்ளது. ஆனால் ராஜாவின் உடலின் இன்பங்களிலும் அவரது ராணிகளின் அன்பிலும் அவர் தனது உண்மையான அடையாளத்தை மறந்துவிட்டார். அவர் ஒரு சிறந்த துறவி என்பதை மறந்துவிட்டார். அவரது சீடர் கோரக்நாத் தன்னை மறைத்து ஜக் மச்சிந்திர கோரகாயா என்று கோஷமிட்டு அவரை எழுப்ப வேண்டியிருந்தது. இந்த சம்பவம் மற்றொருவரின் உடலை ஏற்றுக்கொள்வது எளிது, ஆனால் அதன் மாயையிலிருந்து தப்பிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்பதை நமக்கு எச்சரிக்கிறது. உங்கள் சொந்த அடையாளத்தை கடத்தக்கூடிய ஒரு உலகத்திற்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்க தயாரா? உளவியல் ரீதியாக இந்த நிலை பல ஆளுமை கோளாறுகளை ஒத்திருக்கலாம். அங்கு ஒரே உடலுக்குள் பல ஆளுமைகள் உள்ளன. வித்தியாசம் என்னவென்றால், மனநலம் பாதிக்கப்பட்டவருக்கு அவர்களின் ஆளுமைகள் மீது எந்த கட்டுப்பாடும் இல்லை. அதே சமயம் மற்றொரு உடலில் நுழையும் யோகி ஒரு எஜமானர். இருப்பினும் இயற்கை ஒவ்வொரு உடலுக்கும் ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கியுள்ளது. ஒரு வெளிப்புற உணர்வு ஒரு உடலில் நுழையும் போது அந்த உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பு மற்றும் ஆற்றல் அமைப்பு அதை நிராகரிக்க முயற்சிக்கிறது. உடல் ஒரு வெளிநாட்டு உறுப்பை நிராகரிப்பது போல அதை சமாளிக்க யோகி அவர்களின் ஆற்றலின் அதிர்வெண்ணை மாற்ற வேண்டும். அதிர்வெண் பொருந்தவில்லை என்றால் உடல் வேதனையில் இறக்கக்கூடும், அல்லது யோகியின் ஆன்மா இந்த பக்கத்திலோ அல்லது மறுபக்கத்திலோ என்றென்றும் முடக்கத்தில் விடப்படலாம். தந்திர நூல்கள் இதை ஒரு காட்டேரியாக மாறுவதற்கான ஆபத்து என்று விவரிக்கின்றன. இது உங்கள் அழியாமை ஆபத்தில் இருக்கும் ஒரு சூதாட்டம். இப்போது இந்த மர்மத்தின் ஆழமான மற்றும் இருண்ட அம்சம் வருகிறது.
உயிருள்ள ஒருவரின் உடலில் அவர்களின் விருப்பத்திற்கு எதிராக ஒருவர் நுழைய முடியுமா? தந்திரத்தின் இடது பாதையில் குறிப்பிட வேண்டிய பாவமாக கருதப்படும் சில தடை செய்யப்பட்ட நடைமுறைகள் உள்ளன. சக்தி வாய்ந்த தாந்திரீகர்கள் தங்கள் ஆயுளை நீட்டிக்க இளம் உடல்களை கைப்பற்ற முயன்ற இருண்ட அத்தியாயங்களை வரலாறு சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் பிரபஞ்சத்தின் ஒரு விதி கர்மாவின் பூமராங் ஆகும். வெளிப்படும் ஆற்றல் திரும்புகிறது. மகாபாரதப் போருக்குப் பிறகும் இதே போன்ற ஒரு சம்பவம் அமைதியான தொனியில் குறிப்பிடப்பட்டது. அஸ்வத்தாமன் ஏன் இன்னும் அலைந்து திரிகிறான் தெரியுமா? மரணத்திலிருந்து தப்பிக்க அவர் தடை செய்யப்பட்ட அறிவை பயன்படுத்தியாரா? அடுத்த மற்றும் இறுதிப் பகுதியில் இந்த கலியுகத்தில் கூட இமயமலையின் குகைகளில் அமர்ந்திருக்கும் ஒரு யோகி பல நூற்றாண்டுகளாக உடல்களை மாற்றுவதன் மூலம் இந்தியாவை பாதுகாத்து வருகிறாரா என்பது பற்றிய பெரிய சஸ்பென்ஸை அவிழ்ப்போம். இந்த அறிவு உண்மையாக இருந்தால் அது ஏன் சாதாரண மனிதனுக்கு மறைக்கப்பட்டுள்ளது? தயாராகுங்கள், ஏனென்றால் முடிவு உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். நண்பர்களே, திபெத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அணுக முடியாத எல்லையில் ஞான்கஞ்ச் சித்தாஷ்ரம் அல்லது ஷம்பாலா என்று அழைக்கப்படும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத இடம் உள்ளது. நாட்டுப்புற கதைகள் மற்றும் ரகசிய தாந்திரீக நூல்களின்படி தங்கள் தனிப்பட்ட ஆயுளை நீட்டிக்க அல்ல, மாறாக பிரபஞ்சத்தின் சமநிலையை பராமரிக்க இடமாற்றத்தை பயன்படுத்தும் சிறந்த யோகிகள் வாழ்கிறார்கள். கடந்த 2000 ஆண்டுகளாக உயிருடன் இருக்கும், ஆனால் 50 முறை உடல்களை மாற்றிய ஒரு உணர்வை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு உடல் வயதாகி தேய்ந்து போகும்போது அவர்கள் அதை ஒரு கிழிந்த ஆடையைப் போல நிராகரித்து தங்கள் யோக சக்திகள் மூலம் ஒரு புதிய ஆரோக்கியமான உடலில் நுழைகிறார்கள். ஆனால் இந்த செயல்முறை துணிகளை மாற்றுவது போன்றது அல்ல. உடலின் ஒவ்வொரு மாற்றமும் ஆன்மாவின் மீது ஒரு பெரிய உளவியல் சுமையை ஏற்படுத்துகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகால நினைவுகள், லட்சக்கணக்கான முகங்கள், எண்ணற்ற இன்பத் துன்பங்கள். ஒரு சாதாரண மனத்தால் இதை தாங்க முடியுமா? ஒருவேளை அதனால்தான் இந்த யோகிகள் சமூகத்திலிருந்து தங்களை முற்றிலுமாக துண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒரு வாழ்நாளின் துக்கங்களை கையாள்வது கடினம் என்றாலும் 100 வாழ்நாளின் நினைவுகள் அவர்களை பைத்தியமாக்கும் என்பதை அவர்கள் அறிவார்கள். இந்த அழியாமை ஒரு வரம் அல்ல, மாறாக ஈகோ முற்றிலுமாக அழிக்கப்பட்டவர்களால் மட்டுமே தாங்கக்கூடிய ஒரு கனமான பொறுப்பு மற்றும் தவம். இப்போது அனைவரின் மனதையும் தொந்தரவு செய்ய வேண்டிய கேள்விக்கான பதில். இந்த அறிவு உண்மையாக இருந்தால் அது ஏன் நம் அனைவருக்கும் கற்பிக்கப்படவில்லை? பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் இருந்து இந்த அறிவியல் ஏன் காணாமல் போகிறது?
இன்றைய கலியுக உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். மறுபிறவி நுட்பம் பகிரங்கப்படுத்தப்பட்டால் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் மற்றும் மிகவும் ஊழல் நிறைந்தவர்கள் ஒருபோதும் இறக்க மாட்டார்கள். ஏழைகளின் ஆரோக்கியமான இளம் உடல்களை வாங்கி கைப்பற்ற அவர்கள் தங்கள் செல்வத்தை பயன்படுத்துவார்கள். அவற்றை வெறும் உதிரி பாகங்களாக விட்டுவிடுவார்கள். ஈஷாவாசி உபனிஷத்தில் முனிவர்கள் உயர்ந்த அறிவு அதற்கு தகுதியானவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட வேண்டும் என்ற ஆழமான செய்தியை கொடுத்துள்ளனர். இயற்கை வேண்டுமென்றே இந்த அறிவியலில் ஒரு பயோமெட்ரிக் பூட்டு அல்லது குறியாக்கத்தை வைத்துள்ளது. ஆனால் பேராசை கொண்ட மற்றும் பொருள் முதல்வாத நபரிடம் ஆழ்நிலைக்குத் தேவையான மனச்செறிவு மற்றும் ஒழுக்கத்தின் அளவை ஒருபோதும் வளர்க்க முடியாது. இது ஒரு இயற்கையான பாதுகாப்பு வால்வு. பாவம், சுயநலம் அல்லது காமம் ஒரு தேடுபவரின் மனதில் நுழைந்தவுடன் அவர்களின் நரம்புகள் அடைக்கப்பட்டு சாதனை மறைந்துவிடும். இந்த விஞ்ஞானம் தூய்மையின் ஆக்சிஜனை மட்டுமே சுவாசிக்க முடியும். அது அசுத்தத்தில் மூச்சு திணறுகிறது. ஆனால் நண்பர்களே, ஆபத்து இன்னும் முடிவடையவில்லை. அது அதன் வடிவத்தை மாற்றிவிட்டது. இன்றைய நவீன அறிவியலும் சிலிக்கான் பள்ளத்தாக்கும் முனிவர்கள் மூடிய அதே கதவை தட்டுகின்றன. எலோன் மஸ்கின் நியூராலிங்க் மற்றும் எதிர்கால மனதை பதிவேற்றும் திட்டங்கள் என்ன? இது டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷன். விஞ்ஞானிகள் உங்கள் உணர்வு, உங்கள் நினைவுகள் மற்றும் உங்கள் ஆளுமையை ஒரு உயிரியல் உடலில் இருந்து பிரித்தெடுத்து கணினி ஷிப் அல்லது ரோபோ உடலுக்கு மாற்ற இரவும் பகலும் உழைத்து வருகின்றனர். விஞ்ஞானிகள் டிஜிட்டல் ஒழுக்கக்கேடு என்று அழைப்பது அடிப்படையில் நமது பண்டைய டிரான்ஸ்மிஷனின் செயற்கையான ஆன்மா இல்லாத பதிப்பாகும். ஒரே வித்தியாசம் என்னவென்றால், முனிவர்கள் உயிர் சக்தியை பயன்படுத்தினர், அதே நேரத்தில் விஞ்ஞானிகள் மின்சாரத்தை பயன்படுத்தினர். ஆனால் இது ஒரு அச்சுறுத்தும் தத்துவ கேள்வியை எழுப்புகிறது. தரவு ஒரு இயந்திரத்திற்கு மாற்றப்பட்ட பிறகும் நீங்கள் அப்படியே இருப்பீர்களா, அல்லது அது உங்கள் நினைவுகளின் நகலாக மட்டுமே இருக்குமா? ஆன்மாவை ஒரு இயந்திரத்திற்கு மாற்ற முடியாது என்று ஆன்மீகம் தெளிவாக கூறுகிறது. இது அறிவியலில் ஒரு குருட்டுப் புள்ளி. கடவுளாக மாற முயற்சிப்பதில் ஒரு மனிதன் உணர்ச்சிகளை அல்ல, குறியீடுகளை மட்டுமே கொண்ட ஒரு அழியாத இயந்திரமாக மாற முடியும். இப்போது இந்த மர்மத்தின் மிகவும் தத்துவார்த்த மற்றும் அதிர்ச்சியூட்டும் திருப்பத்திற்கு வருகிறோம். அது உங்கள் கால்களுக்கு கீழே உள்ள தரையை அசைக்கும். உண்மை என்னவென்றால், நீங்களும் நானும் நாமும் மறுபிறவி என்று என்ன அழைக்கிறோம், இது ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு மாறுவதும் ஆகும். பகவத்கீதையின் 2வது அத்தியாயம் 2வது வசனத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் வாசன்சே ஜீர்ணானி யதா விஹை என்று கூறுகிறார். அதாவது நாம் பழைய ஆடைகளை மாற்றுவது போல ஆன்மா உடல்களை மாற்றுகிறது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், மரணத்திற்கு பிறகு ஏற்படும் மாற்றத்தில் இயற்கை நம் நினைவை அழித்து அதை வடிவமைக்கிறது. இதனால் நாம் ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்கி கடந்த கால வாழ்க்கையின் வலியிலிருந்து விடுபட முடியும். அதே சமயம் ஒரு உணர்ந்த யோகி மெமரி கார்டை வடிவமைக்காமல் உடல்களை மாற்றுகிறார். முழுமையான நினைவகம் அப்படியே இருக்கும். உண்மையான மந்திரம் உடல்களை மாற்றுவதில் இல்லை, ஆனால் இந்த வேறுபட்ட மணிகளை ஒன்றாக இணைக்கும் நூலை அங்கீகரிப்பதில் உள்ளது. நீங்கள் நான் என்று அழைப்பது இந்த உடலோ அல்லது அந்த உடலோ அல்ல. நீங்கள் நித்திய பயணி.